ஏங்க இந்த காலனில குடியிருக்கிறவங்கல்ல ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல பக்கத்துல முனியம்மா வேற இருக்காங்க நமக்கு ரொம்ப ஆதரவா இருப்பாங்க என்ன கொஞ்சம் மிச்சம் வைங்க தப்பா நினைச்சுக்காதீங்க என் பொட்டாட்டி ஒரு பெக்குலியர் டைப்பு நான் தினமும் பூவை வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருப்பேன்

அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் பச்சான் போய் படுங்க ஏன் கண்ணே மூடு அவுட் ஆயிடுச்சாமா அம்மா இருக்காதா பாவங்க அந்த உஷா பொண்ணு ஒரு வைசானவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கா அத நினைச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க யாரோ ஒருத்தி கழுவுட கட்டிக்கிட்டு வந்து தாங்கிறதுக்காக ஏன் தலையில மண்டலி போடுறீ இப்போ நான் பூ வைக்கிறதுக்கு அவஸ்தه பட்டுக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் தர்தே காட்டக்கூடாதான் இப்படியே அளஞ்சிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் திண்ணையில போய் படுக்க சொல்லிடுவேன். ஏன் கண்ணே? யாராச இல்ல. எங்க அம்மால. கண்ணே கொஞ்சம் ட்ரை பண்ணா. கொஞ்சம் மூடு வர வைடா. நான் பொறுச்சேன் தானே? நீ என் பண்டாட்ட இல்ல? இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க திண்ணையிலல காலைய விட்டு வெளிய அனுப்பிடுவேன். ஓஹோ அந்த அளவுக்கு வந்துட்டியா? நான் உன்ன பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற. சமார். இப்ப நீ பூ வைக்கலாம் என்ன நடக்கும் தெரியுமா என்ன நடக்கும் சென்னையில போய் படுத்துக்குவேன் ஆஹ் என்னண்ணே சோமா உட்கார்ந்துருக்கீங்க அரபிக் கடலுக்கு பாலை எப்படி கட்டதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் ஏன்டா நாட்டுல குண்டு எங்கெங்கயோ போடுறாங்க அதுல உன்ன வாங்கிட்டு வந்து நம்ம காலனில போட்டா தூண்டோட கையில சுமர வேண்டியது தான் அப்புறம் குடியிருக்க உருவைய மாட்டான் ஆ வாடகை குடுக்க வக்கில்லாத நாய் இருந்தா என்ன போடா என்ன போய் தொலைட்டும் மேடா ஆஹ் அவங்க மட்டும் இல்ல நம்மளும் சேர்ந்து போகணும் புரியாம பேசிக்கிட்டு இருக்காதீங்கனே யாரு இவங்களை பத்தி புரியாம நான் பேசுறேன் போடா என்னமோ இந்த புது ஜோடி இந்த காரணி குடி வந்தா அப்படியே எல்லாரும் மாசா மாசம் வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்கன்னு சொன்ன எனக்கு தெரியாதா இவங்களை பார்த்தா யாரா குடுக்க போறா அங்கதான் விஷயமே இருக்கு என்ன எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை கொடுக்கத்தான் போறாங்க நீங்க தான் போறீங்க குடுக்கலாம் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு நூறு ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு எனக்கு வாங்கி கொடுத்தா நூறு ரூபாய் கமிஷன் அப்படி நீ வாங்கி கொடுக்கல நான் நீ இந்த காலையிலேயே இருக்க முடியாது எகிரிடுவேன்

நாம நினைச்ச மாதிரி வரதுக்கு அவ்வளவு சாதாரண பொண்ணு இல்லடா ரொம்ப வித்தியாசமான பொண்ணு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு அப்படின்னா இந்த ஏரியாவுல அவ்வளவு மாதிரி அழகான பொண்ணே இல்லன்றியா இருக்காங்க ஆனா இவ யாரு யாரு கோவலை மயக்க மாதவியா இல்லை காத்தவராயனை மயக்கிய ஆரியமாலாவா அதுவும் இல்லை என்றால் அம்பிகாவதியை மயக்கிய அமராவதியா அந்த லிஸ்ட்ல ஒரு ஜான்சி ராணிடா நாம எல்லாம் சலாம் போடுற பட்டத்து ராணி இதோ நாமெல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பச்சத்துரா அன்பேவும் பாதம் அன்பேவுன் பாதம் ஆனந்த சங்கமம் தந்த பாதம் என் வாழ்வு ஏதேனும் வந்த போதும் என்னாலும் முன்பாதம் ரெண்டு போதும் காணண்டா பட்டத்திராணிய பல்லவ கொண்டு போயிட்டான்டா அடி செருப்பாள என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையன்கிட்ட கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பேன் சந்தை கணக்குல சந்தை கிட்ட போய் கேடு இவன் வாத்தியாரா இல்ல என் பையனை நீ கணக்கு பண்ண வந்திருக்க உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் வெப்பனை பத்தி தெரியாதா வெம்மாவை பத்தி தெரியாதா உங்க பாட்டியை பத்தி தெரியாதா உன்ன ஊர்மையை பத்தி விட்டுருக்காங்க தச்சை படி படத்துக்கு ரெண்டு ஒண்ணு நான் பாத்திரண்டா